விடியா திமுக அமைச்சர் பொன்முடி மீதான செம்மண் குவாரி வழக்கில் கூடுதல் சாட்சிகளை விசாரித்து அறிக்கை அளிக்க விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே பூத்துறை கிராமத்தில் செம்மண் குவாரியில் அனுமதித்த அளவிற்கு அதிகமாக 2,64,644 லோடு லாரிகளில் செம்மண் எடுத்ததாக கடந்த 2012ஆம் ஆண்டு விடியா அமைச்சர் பொன்முடி, அவரது மகன் கௌதம சிகாமணி உள்ளிட்ட 8 பேர் மீது மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அரசு அனுமதித்த அளவை விட செம்மண் எடுத்ததால் 28,36,40,600 ரூபாய் அரசுக்கு இழப்பு ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டது. இவ்வழக்கில் 67 பேர் அரசு தரப்பு சாட்சிகளாக சேர்க்கப்பட்டிருக்கும் நிலையில் இதுவரை 51 பேர் சாட்சியம் அளித்துள்ளனர். கடந்த முறை விசாரணையின் போது இந்த வழக்கில் கூடுதலாக சாட்சிகளை சேர்த்து விசாரிக்க அனுமதி கேட்டு அரசு தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இம்மனு மீதான விசாரணையில் கூடுதல் சாட்சிகளை விசாரித்து அறிக்கை அளிக்க உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை அடுத்த மாதம் 14ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி பூர்ணிமா உத்தரவிட்டார். தமிழ்நாட்டில் இல்லம் தேடி கல்வி, நான் முதல்வன், தமிழ் புதல்வன், உயர்வுக்கு படி என விளம்பரத்திற்கு தலைப்புகள் மட்டுமே வெளியிடும் விடியா மாடல் ஆட்சியில் கடந்த 2 ஆண்டுகளில் சுமார் 2,47,000 மாணவர்கள் 12ஆம் வகுப்பு தேர்ச்சிக்கு பிறகு உயர்கல்வியை தொடராத அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மாணவர்கள் படிப்பை தொடராமல் பணிக்கும் செல்லாமல் குற்ற செயல்களில் ஈடுபடுவது அதிகரித்து வருவதாகவும், இவற்றையெல்லாம் கண்காணித்து அவர்களுக்கு கல்வி போதிக்க வேண்டிய உயர்கல்வியும் பள்ளி கல்வித்துறையும் கும்பகர்ண தூக்கத்தில் உள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் அடுத்த 10 ஆண்டுகளில் இளைஞர்களின் வாழ்க்கையையும் சீரழித்து தமிழகத்தையும் சீரழிக்கப் போவது உறுதி எனவும் மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். கடந்த 2 ஆண்டுகளாக உயர்கல்வியில் மாணவர்கள் சேர நடவடிக்கை எடுக்காத விடிய அரசு 294 கல்லூரிகளில் 900 போலி பேராசிரியர்கள் பணியாற்றியதாக மோசடி செய்த விஷயத்தில் நடவடிக்கை எடுக்காமல் பேரமைதி காப்பது ஏன் என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மொத்தத்தில் மாணவர்களின் உயர்கல்விக்கு விடிய அரசு மூடு விழா நடத்திவிடுமோ என அச்சம் எழுவதாக மக்கள் விமர்சித்துள்ளனர்.